ஓம் சாய்ராம். ஓம் சித்தநாத சிவஜோதியை போற்றி. Keezhavayalur Sai அன்பர்களுக்கு என் பணிவான வணக்கங்கள். ஸ்ரீராம நவமி நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம வந்து என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸ்ரீராம நவமி விழா இன்றைக்கி காலையில் நம்ம கோவிலில் துவங்கியாச்சு. கணபதி ஹோம் காலையில் காக்கடை ஆரத்தி, கணபதி ஹோமம், அதனை தொடர்ந்து ஆரத்தி, அதுக்கப்புறம் வந்து மகா அன்னதானம், இது எல்லாம் நடந்தது. இதை வந்து ஒரு ஷார்ட் வீடியோவாக உங்களுக்கு இன்றைக்கி நான் எடுத்து கொடுத்துருக்கேன், பாருங்கள். இதை விட இன்றைக்கி அருமையான ஒரு மிராக்கல் நடந்தது. அந்த மிராக்கல் வீடியோ வந்து நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் கொடுக்குறேன். ரொம்ப அருமையாக இருக்கும் அந்த மிராக்கல். ஓம் சாய்ராம். ராமநவமியை பற்றி நான் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு வந்து அவசியமே இல்லை, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நம்ம கோவிலில் வந்து ராமநவமியோட சிறப்பை பற்றியும் நான் சொல்லியிருக்கேன். அன்னதானம் தான் மகா பிரதானமாக இருக்கும். பாபாவே வந்து ஒரு இதில் சொல்லியிருக்காரு, அது ஷீரடியிலேயே வந்து மகா அன்னதானம் வந்து ராமநவமி அன்னைக்கு வந்து பிரதானமாக வந்து அன்னதானம் தான் போடப்பட்டது. இதை வந்து நம்ம சத்சரித்திரத்தில் படிச்சிருப்போம். அதே மாதிரி வந்து ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் கொடுக்கறதுல பாபா வந்து ரொம்ப விருப்பமாக இருந்தார். அது நம்ம ஒரு அத்தியாயத்தில் படிச்சிருப்போம். முடவர்கள், முடியாதவங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு முதல்ல கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம சாப்பிட்றது வந்து உசித்தம் அப்படின்னு சொல்லி ஒரு அத்தியாயத்தில் படிச்சிருக்கோம். அதே மாதிரியே இன்றைக்கி வந்து நம்ம கோவில்லேருந்து வந்து ஒரு 200 பேருக்கு, குறைஞ்சது 200 பேருக்கு வந்து நம்ம வந்து வெளியில், அதாவது ஆதரவற்றோர், ஆதரவற்ற குழந்தைகள், அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து நம்ம சாப்பாடு, அனாதை இல்லம் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துருக்கோம் நம்ம. இதை வந்து மேன்மேலும் அடுத்த வருஷம் எல்லா வருஷத்துலையும் நாங்கள் தொடரணும். அதுக்கு உங்களோட ஆதரவு எல்லாமே எங்களுக்கு தேவையாக இருக்கும். ஓம் சாய்ராம். ஓம் சித்தநாத சிவஜோதியை போற்றி.
குறைவிலா வாழ்வு தரோ கோவிந்தா, குறைவிலா வாழ்வு தரோ கோவிந்தா, குழலூதி நிற்கின்ற கண்ணா நாராயண குழலூதி நிற்கின்ற கண்ணா நாராயண குருவாயூரப்ப நாராயணா ஹரி கோவிந்த ஹரி நாராயணா குருவாயூரப்ப நாராயணா.